இனிமையான உலக மக்கள் அனைவரையும் Yoga Nagai யின் சார்பாக வணங்கி இப்ப நம்ம படித்துக்கிட்டு எடுத்துக்கிட்டு இருக்க பயிற்சியை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, என்னை மகிழ்விச்சிட்டு இருக்கீங்க. எங்க குடும்பத்தையே மகிழ்விக்கிறேன்னு சொல்லுங்க. நான் குடும்பம்னு சொல்வது யோகா குடும்பங்க, அதாங்க உண்மை. எல்லாரும் நலமாக வாழ வேண்டும், நோய் இல்லாமல் இருக்க வேண்டும். இப்ப புத்தரை மையமாக வச்சு எடுத்துக்கணும். புத்தர் சொன்ன பெரிய விஷயம், புத்தர் சொன்ன ஒரு வரியை மட்டும் இந்த இடத்துல சொல்ல விரும்புகிறேன். துன்பம்னு ஒன்று இருக்கா? புத்தர் சொன்னது உங்களுக்கு தெரியும், கிடையாதுங்க. ஏன்? ஆசை யார் ஒருத்தவங்க படலையோ துன்பம் கிடையாது. ஆசை தான் துன்பத்திற்கு மெயின் காரணம். எனக்கு இல்லை, நான் சொல்றேன், எனக்கே ஆசை இருக்குங்க, என்ன செய்யறது? அந்த ஆசையை இப்போ சொல்லி ஒரு செகண்ட் தான் உங்கள்கிட்ட நிறைவேற்ற போறேன். இப்போ என்னோட ஆசையை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஓவருங்க அது. இன்னைக்கு சூரியனுக்கிட்டே போய் தேசிய கொடி ஏத்துன்னு ஆசைப்படுறாங்க, முடியுமா? இப்போ உங்களை இந்த இடத்த செஞ்சு காட்டுறேன் பார்த்துங்க. தேசிய கொடி எங்கே ஏற்ற போறேன்? சூரியனுக்கிட்ட போய் ஏற்ற போறேன். அதான் உண்மை. பாருங்க, இப்ப இது சூரியன் உங்களுக்கு தெரியும். தேசிய கொடியை சூரியனுக்கிட்ட ஏற்றி விட்டேன். என் மகிழ்வு இப்ப அடைந்து விட்டதுங்க, நிறைவேற்றி விட்டதுங்க. அதாங்க உண்மை. இதை விட என்னங்க இருக்கு? இப்ப இந்த இடத்துல புத்தரை நினைச்சோம், புத்தரை மையமா வச்சு ஆசையை நிறைவேற்றிட்டா எல்லாம் நிறைவாயிடும். இதை மையமா வச்சு ஆசனத்தை போய் தொடங்க போகிறேன். அனைவரும் ஆசனத்தை பாருங்கள், மகிழுங்கள். பெல் பட்டன் அமுக்க மறந்துடாதீங்க நண்பர்களா. அப்படி ஆசனத்தை தொடருங்க. இப்ப செய்ய போற ஆசனத்தை ரவி சார், ரவி சார் நீங்க சொல்லுங்க பாப்போம்.
திரிகோணாசனம்.
விரிகோண ஆசனம் பார்த்துங்க, செய்யுங்க பாப்போம். உங்கள் உடல்லையே கோணம் வருதுங்க, அதாங்க உண்மை. செயல்படுங்க. இந்த ஆசனத்தின் மகிமை என்னன்னா நாட்டியமும் கலந்து இருக்குங்க. இந்த ஆசனத்தை செஞ்சா நாட்டியம் தானாவே வரும்.
சார் நடுவில் சார், இந்த பக்கம், இந்த பக்கம் வாங்க, இந்த பக்கம், ஆ.
வரும் வரும் இந்த பக்கம்.
ஆமா, நாட்டியம் தானா வர வாய்ப்பு இருக்கு. ஆமா, ஒருத்தருக்கு வரும், ஒருத்தருக்கு வராது, யாரும் கவலைப்படாதீங்க. இதை செயல்படும் போதுதான் வரும். இப்ப பாருங்க, இந்த இடத்துல கையை நண்பா இப்படி வச்சு மேல நிமித்து, அங்க பாக்காதீங்க, அதான் முக்கியம்.
இந்த பக்கம், அடுத்த பக்கம், இந்த பக்கம் லெக்கை மாற்றிங்க.
கையை நிமித்து, ஏன்னா உடனே வராது.
இந்த பக்கம் மாற்றி.
இதை நான் சொல்றதுக்கு தப்பா யாரும் எடுத்துக்காதீங்க. இந்த ஆசனத்துக்கு நான் வச்சிருக்க பேரு மோடி ஆசனம், பாரத பிரதமர். ஏன்னா அவர் இதை தினமும் செஞ்சுட்டு போறதுட்டு செய்துட்டு போறதுட்டு உடலை எந்த அளவுக்கு கம்பீரமா வச்சிருக்காருன்னு தெரியும்.
சரி, அடுத்த அடுத்த இந்த பக்கம் வந்துருங்க.
ஆமா, இது தயவு கூர்ந்து அரசியல் அல்ல, தெரிஞ்சுக்க தயவு கூர்ந்து கேட்டுக்கிறேன்.
பாப்பா, அப்பா, ஐயோ, கையை மாற்றுங்க,
ஆசனத்தை செய்யுங்க, ஆசனத்தை பாருங்க, மகிழ்வா இருங்க. அடுத்த பக்கத்துக்கு வந்துட்டேன் நண்பா, மெதுவா வாங்க, அவசரப்படாதீங்க. இப்ப வரும்போது இந்த கால் முட்டியை நிமிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க நண்பா. எவ்வளவு நிமிக்கிறீங்களோ, இது இந்த கால் முட்டியை எங்கே நிமிக்கிறீங்க, இதை நிமிக்க நிமிக்க வாழ்க்கையே நிமிந்து போயிடுங்க நண்பா.
கையை மாற்றிங்க, கையை மாற்றிங்க,
அதான் உண்மை.
கையை மாற்றிங்க, கையை
சூப்பரான இல்லை, சரியா செய்யறீங்க, அளவுகள் சரியா இருக்கு. ஆமா, வேற ஒண்ணும் கிடையாது. வாழ்க்கையே யோகாங்க, யோகாவே வாழ்க்கை. இதுல எந்த மாற்றமும் இல்லை.
நிமிந்துருங்க, நிமிந்துருங்க, அவ்வளோதான்.
தொடர்ந்து செய்யும் போது இப்ப பாருங்க, நம்ம ஆசிரியர் வயது உங்களுக்கு தெரியும்.
நிமிந்துங்க, நிமிந்துருங்க, அவ்வளோதான்.
இந்த வயதுலையும் செய்யும் போது குழந்தை இங்க இருக்கு. நம்ம வயதானவங்களும் குழந்தையா மாறினாங்க. ஆசனம் செஞ்சா உடல் உறுப்புகள் அனைத்து வேலை செய்தாலே எந்த நோயும் நமக்கு கிடையாது என்பதை இதன் மூலம் நீங்கள் அனைவரும் தெரிந்து கொள்ளலாம்.
நிமிந்துருங்க, அவ்வளோதான்.
உங்களை அனைவரையும் வணங்கி நீங்கள் பெல் பட்டன் அமுக்க மறந்துடாதீங்கன்னு சொல்லி உங்களிடந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க நலம், வளர்கே யோகா.